கடந்த ஏழாம் தேதி அன்று உயர் நீதிமன்றத்திற்கு எதிர்ப்புறம் ராஜீவ்காந்தி என்ற வழக்கறிஞர் தனது இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய வாகனம் மோதிவிட்டது அது குறித்து அவர் போய் என் வாகனத்தை ஏன் எடுத்தீர்கள் என்று கேட்டபோது பெரிய தலைவராக இருக்கிறாரே என்று அவரும் ஒதுங்கிவிட்டார் ஆனால் அவருடன் வந்த குண்டர்கள் அவரை சரமாரியாக தாக்கி தாக்கியதோடு மட்டும் இல்லாமல் அவர் உயிர் பாதுகாப்புக்காக எங்களுடைய மன்றமான பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடும் போது அங்கேயும் விரட்டி சென்று பார் கவுன்சிலையும் அடித்து உடைத்து அவரை கொடூரமாக தாக்கி அவர் தற்போது மருத்துவமனையில் உள்ளார் ஆனால் இதுவரை காவல்துறை எந்த விதமான வழக்கும் பதியவில்லை அது சம்பந்தமான சிசிடிவி புட்டேஜையும் கொடுக்கவில்லை அது இந்த தமிழக அரசுக்கு தமிழக அரசின் கையில தான் காவல்துறை இருக்கிறதா இல்லது குறிப்பிட்ட தலைவர் கையில காவல்துறை இருக்கிறதா என்பது எங்களுக்கு அச்சமா இருக்கிறது ஆகவே இந்த வழக்கறிஞருக்கு நீதி கேட்டு இன்று அனைத்து வழக்கறிஞர்களும் இதற்கான போராட்டத்தை முன்னெடுத்துள்ளோம் இந்த போராட்டம் தமிழகம் பூரா தொடரும் ராஜீவ்காந்திக்கு நீதி கிடைக்கும் வரை தொடரும்